வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நான் படிச்சதுல எனக்கு பிடிச்ச ஒரு கதையை உங்க கூட பகிர்ந்துக்க போறேன். ஒரு இளைஞனுக்கு அடிக்கடி கோபம் வந்து கொண்டே இருந்தது. இதனை வந்து அவருடைய அப்பா வந்து கவனிச்சுக்கிட்டே இருக்காரு. ஒரு நாள் அந்த அப்பா என்ன பண்றாருன்னா, அந்த இளைஞன் கிட்ட நிறைய ஆணிகளையும் ஒரு சுத்தியலையும் கொடுத்து, உனக்கு என்னன்னைக்கெல்லாம் கோவம் வருதோ, எப்பெல்லாம் கோவம் வருதோ அப்பெல்லாம் வீட்டின் பின்புறத்துல இருக்க சுவற்றுல வந்து நீ ஆணி அடிச்சுக்கிட்டே இரு அப்படின்னு சொல்றாரு. அந்த இளைஞன் வந்து முதல் நாள் பத்து ஆணி அடிக்கிறாரு, இரண்டாவது நாள் ஏழு ஆணி, மூன்றாவது நாள் ஐந்து ஆணி அப்படின்னு சொல்லி படிப்படியா குறைஞ்சுக்கிட்டே கடைசியா வந்து ஒரு ஆணி அடிக்கிறாரு. உடனே அவருடைய அப்பா கிட்ட போய் சொல்றாரு, அப்பா இந்த மாதிரி நான் என்னுடைய கோவத்தெல்லாம் குறைச்சிட்டேன், இன்னைக்கு நான் ஒரே ஒரு ஆணி தான் அடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி. உடனே அந்த அப்பா வந்து என்ன சொல்றாருன்னா, சரிப்பா இனிமே வந்து உனக்கு கோவம் வராதுன்னு சொல்றல்ல, உனக்கு கோவம் வராதனாலெல்லாம் வந்து நீ அடிச்ச ஆணியில இருந்து ஒவ்வொரு ஆணியா பிடுங்கி கொண்டே வா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவர் வந்து மொத்தமா நாற்பத்தி ஐந்து ஆணிகள் அடிச்சிருக்காரு. அதை வந்து நாற்பத்தி ஐந்து நாள்ல ஒரு ஒரு நாளும் கோவம் வராது அப்படின்னு சொல்லிட்டு கோவம் வராம பொறுமையா இருந்து ஒரு ஒரு நாளுக்கும் நாற்பத்தி ஐந்து ஆணிகளையும் பிடுங்கிடுறாரு. உடனே அவருடைய அப்பா கிட்ட வந்து ரொம்ப மகிழ்ச்சியா சொல்றாரு, அப்பா நான் அடிச்ச ஆணியெல்லாம் பிடுங்கிட்டேன்ப்பா, எனக்கு இனிமே கோவமே வராதுன்னு சொல்லிட்டு. அதற்கு அந்த அப்பா கேக்குறாரு அந்த இளைஞன் கிட்ட, நீ அடித்த ஆணியெல்லாம் பிடுங்கி விட்டாய்ப்பா, ஆனா அந்த சுவற்றில் இருக்க ஓட்டைகள் எல்லாம் யாருப்பா அடைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு அந்த இளைஞன் வந்து என்ன சொல்றதுன்னு தெரியாம நிற்கிறாரு. இந்த மாதிரிதான் நம்மளுடைய நம்ம வந்து தெரியாம பேசுற வார்த்தைகள்லாம் பலரை காயப்படுத்தி இருக்கும். அதனால நம்ம பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் கவனமா பேச வேண்டும். மீண்டும் மற்றொரு தொகுப்பில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.